காளிகேசம் மலைப்பகுதியின் அழகிய காட்சி. பெருஞ்சாணி அணை நீர்த்தேக்க பகுதி. இங்கே சில பைனாப்பிள் தோட்டம், விவசாயம் செய்யும் இடம், வாழைத்தோட்டம், ரப்பர் தோட்டம் அழகாக உள்ளது. அருகில் ஒரு மூங்கில் காடு, அதன் அருகில் ஒரு நீரோடை, நீரோடை அருகே ஒரு நண்பர் இருக்கிறார். அவர்களிடம் கேட்போம். நண்பரே, எப்படி உள்ளது இந்த இடம்?
கூலிங்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு இல்லையா? ஆ, அப்போ இந்த இடத்த பற்றி சொல்லியதுக்கு வார்த்தை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் மட்டும் இல்லை, நானும் இருக்கேன்.
இல்ல இல்ல, நல்ல கூலிங்.
இருக்கிற நேரத்தில் ஒரு அழகான ஒரு ஏர் மாடம், ஏர் மாடமாக கிடப்படமா இது?
இது கடப்படம் ஏறு மாடம்.
ஆ ஆ சரி, நான் இப்போ வந்து இந்த இடத்துல நான் ஒன்று படுத்து பார்க்கட்டுமா?
ம், படுத்து பாருங்க பாருங்க.
ஐயோ, இயற்கையோட சேர்ந்த வாழ்வு. இங்கே சில மலைவாழ் மக்கள் மலைவாழ் மக்கள் குடியிருப்பாக தெரியுது.
ம்
இந்த இடத்துல படுக்கிறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. அதுக்கு உள்ளால படுக்கிறதுக்கு முன்னால் இங்கே ஒரு செய்தி இருக்குது வேற.
ம்
இங்கே ஒரு மது பாட்டில் இருக்குது. இங்கே ஒரு மது பாட்டில் மது வேற அருந்தி இருக்கு. இங்கே மது பாட்டில் உடச்சி போட்டிருக்கு. இங்கே இங்கே பா காட்டுங்க, மது பாட்டில் உடச்சி போட்டிருக்கு.
உடச்சு போட்டிருக்கு. ம் ம்
மது குடிச்சிட்டு இந்த குப்பையை அப்படியே வச்சா கூட பிரச்சனை இல்லை. இது உடச்சி போட ரொம்ப தப்பு, போடக்கூடாது. ஆனால் தமிழ்நாடு அரசு இன்னைக்கு நல்ல ஒரு விஷயம் பண்ணியிருக்கு. மது பாட்டில் உடைக்காம அப்படியே கொடுத்தா பத்து ரூபா கிடைக்கும்னு சொல்லி அதான் அவங்கள பாராட்ட வேண்டியதுதான். இந்த மாதிரி உடச்சி போடும்போது விவசாயிகளுக்கு காலில் பட்டு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். மேலே இருந்து ஒரு தண்ணி ஓட வருது இல்லையா?
ம்
தண்ணி ஓட வருது. தண்ணி ஓடையில் மிருகங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு தடுப்பணை கட்டியிருக்கு. இது காட்டு மிருகங்கள் வந்து இதில் குடிக்கலாம் இல்லையா?
ம்
சரி, நான் அந்த தண்ணியை நானும் கொஞ்சம் குடிச்சு பார்க்கேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
ஏதோ நஞ்சு பொய்கைன்னு ஒரு பொய்கை இருந்தது ஒரு இடத்துல. எந்த இடத்துல? பஞ்சபாண்டவர்களுக்கு நஞ்சு கொடுத்ததா ஒரு தகவல் உண்டு. அதனால குடிக்கலாமா குடிக்கக்கூடாதுன்னு தெரியல, இருந்தாலும் குடிச்சு பார்ப்போம்.
ம் குடிக்க இடத்துல அங்க குவாட்டர் குப்பி பத்து ரூபா, ரூபா பத்து ரூபா
சிரட்டா வச்சிருக்கு, சிரட்டா. ஓ, இங்கே பத்து ரூபாயா? இங்கே பத்து ரூபா. ஆ, ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. ஆ, ஸ்டிக்கர் தான் இருக்கு. இந்த இந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தால் பத்து ரூபா. அதை கூட ஏன்னா நல்ல காலமாக இருந்தாலும் உடைக்காம விட்டுட்டு போயிட்டாரு.
பத்து ரூபா.
ஆனால் அவர் அவர் பாராட்டுவோம். இது உடையாம நம்ம ஒதுக்கி வைப்போம்.
யாரையும் பிரயோஜனப்படட்டு.
சரி, யாருக்காவது பிரயோஜனம் படட்டும். நான் கொஞ்சம் தண்ணீர் அருந்த வேண்டும்.
ம்
தண்ணீரை அருந்துவதற்கு கலந்து குடிக்கிறதுக்கு பயமாக தான் இருக்குது. செல்போனுக்குள்ள விடக்கூடாது. நல்ல தணுப்பாக இருக்குது, நல்ல கூலிங்.
ம்
ஒரு சின்ன ஒரு ஓர் ஓர் மணம் இருக்கு, ஓர். சரி, மிக்க மகிழ்ச்சி, ஒன்றும் ஆகாது.
ஜலதோஷம் ரெடி.
சரி, கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
ஆனால் இதில் கொஞ்சம் படுக்கலாம்னு தோணுது, படுத்துக்கலாமா?
பின்ன படுப்போம்.
ஐயோ அம்மா, ஆஹா, ஆனந்த வாழ்வு, இயற்கையோடு சேர்ந்த வாழ்வு, மலைவாழ் மக்கள் கொடுத்து வைத்தவர்கள். இந்த இந்த சுகம் எல்லாருக்கும் கிடைக்காது. சரி, நாம் இதோட முடித்துக் கொள்ளலாம் செய்தியை.
கிளம்புவோமா? பாய்.
கிளம்புவோம் பாருங்கள்.